விருத்தாசலம் அருகே கரிவேப்பிலங்குறிச்சியில் தமிழக முதல்வரின் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் முகாமில் 8 ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் மனுக்கள் கொடுத்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றியத்தில் 5ஆம் கட்டமாக ஆலிச்சிக்குடி, பேரளையூர், சத்தியவாடி, கரிவேப்பிலங்குறிச்சி, டிவி புத்தூர், வண்ணான்குடிகாடு, வேட்டக்குடி, ராஜேந்திரப்பட்டினம் ஆகிய 8 ஊராட்சிகளை ஒருங்கிணைத்து கரிவேப்பிலங்குறிச்சி ஊராட்சியை மையமாக கொண்டு தமிழக முதல்வர் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு 8 ஊராட்சி பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று பதிவு செய்து அந்தந்த துறைகளுக்கு அனுப்பப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. விருத்தாசலம் வருவாய் கோட்டாட்சியர் சையத் மெகமூத் முன்னிலையில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் மலர் முருகன், துணை பெரும் தலைவர் பூங்கோதை, திமுக ஒன்றிய கழக செயலாளர் வேல்முருகன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அதனை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் அளித்து அதன் உண்மைத்தன்மை குறித்து ஆய்வு செய்து உடனடி தீர்வினை ஏற்படுத்திட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளை மனுக்களாக பதிவு செய்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் அளித்து பயன் பெற்றனர்.